நவீன தமிழுக்கு கிடைத்த கொடைகளில் ஒருவர். ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளாக நாவல், சிறுகதை, கவிதை, கட்டுரை ஆகிய தளங்களில் தனது தனித்த அடையாளத்தை பதிவு செய்திருப்பவர் திரு நாஞ்சில் நாடன் அவர்கள். சாகித்ய அகாடமி, கலைமாமணி, இயல் விருது உள்ளிட்ட பல விருதுகள் இவரால் கௌரவம் அடைந்தன. நகைச்சுவையும் பகடியும் இழையோடும் படைப்புகள் வாயிலாக புகழ் பெற்றவர். தமிழ் மரபிலக்கியத்தில் மிகுந்த தேர்ச்சி கொண்டவர். நாஞ்சில் நாட்டு வட்டார வழக்கிலான இவரது தலைகீழ் விகிதங்கள் நாவல் சொல்ல மறந்த கதை என்ற பெயரில் திரைப்படமாகியது. எழுத்து குறித்த நாஞ்சில் நாடன் அவர்களின் பிரகடனம் மிகவும் முக்கியமானது, கவனிக்கத்தக்கது. எழுத்து என்பது எனக்கு தவம் அல்ல, வேள்வி அல்ல. எழுத்து என்பது எனக்கு தவம் அல்ல, வேள்வி அல்ல, பிரசவ வேதனை அல்ல, ஆத்ம சோதனையோ சத்திய சோதனையோ அல்ல, பணம் சம்பாதிக்கும் முயற்சியும் அல்ல, பேரும் புகழும் தேடும் மார்க்கம் அல்ல, வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் முயற்சி, என் சுயத்தை தேடும் முயற்சி என்று தனது எழுத்து குறித்து தீர்க்கமாக கூறும் நாஞ்சில் நாடன் அவர்கள் இதுவரை முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். இந்நிகழ்ச்சிக்காகவே கோவையிலிருந்து வருகை தந்திருக்கும் எழுத்தாளர் திரு நாஞ்சில் நாடன் அவர்களை பேச அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல எதிர் புத்தக வெளியீட்டாளர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். கடந்த ஒரு முப்பது ஆண்டுகளாக நான் கோவையில் வாழ்கிறவன். அவர்கள் பொள்ளாச்சியிலிருந்து பதிப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளியிட்ட எனக்கு தேவையான அத்தனை புத்தகங்களையும் நான் வாங்கியிருக்கிறேன். அண்மையில் நான் வாசித்த புத்தகம் the colour purple என்று ஆலிஸ் வாக்கர் எழுதிய இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய நாவலின் தமிழ் மொழிபெயர்ப்பு எதிர் வெளியீடு. ஏவாளின் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த நாவலை வாசித்தேன். ரொம்ப அற்புதமாக மொழிபெயர்த்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ரொம்ப சிக்கலான நாவல் அது. ஒரு பெண்ணால், குறிப்பாக ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த பெண்ணால் துணிச்சல் என்ற ஒரு கருவி கையில் இல்லாமல் கையாளப்பட முடியாத ஒரு ஆங்கில நாவல் அது. மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அன்புள்ள ஏவாளுக்கு நான் தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்த போது குறிப்பாக சொன்னேன், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. அதை தொடர்ந்து இந்த சிறுகதை தொகுப்பினுடைய பிடிஎஃப் வடிவில் எனக்கு வாசிக்க கிடைத்தது. நான் போன வாரம் ஒரு மூணு நாள் சென்னையில் இருந்தேன். பகல் நேர வண்டியில் பயணம் செய்த காரணத்தினால் வாசிப்பதற்கு தோதாக கையில் எடுத்துக்கொண்டு வந்தேன். நான் ஜி கார்ல் மார்க்ஸ் அவர்களை இதற்கு முன்னால் சந்தித்தது கிடையாது. அவருடைய முகம் எனக்கு அறிமுகம் இல்லை. அவருடைய முதல் சிறுகதை தொகுப்பை நான் வாசித்திருக்கிறேன். பெரும்பாலும் தமிழில் வெளிவருகிற எல்லா சிறுகதை தொகுப்புகளையும் கூடுமான வரையில் நான் விரும்பி வாசிக்கிறவன். அண்மையில் வெளியான தூயனுடைய இருமுனை, சுனில் கிருஷ்ணனுடைய அம்புப்படுக்கை, கவிதைக்காரன் இளங்கோவுடைய சிறுகதை தொகுப்புகள், புகழேந்தியனுடைய சிறுகதை தொகுப்புகள், ஜீவகரிகாலனுடைய சிறுகதை தொகுப்புகள் என்று பல சிறுகதை தொகுப்புகள். போன மாதம் வம்சி வெளியீடாக ஒரு புத்தகம் வந்தது, திருக்கார்த்தியல் என்கிற தலைப்பில். ஒரு தம்பி ராம் தங்கம் என்கிற ஒரு தம்பி, ஒரு பதினோரு கதைகள். அப்படித்தான் நான் கார்ல் மார்க்ஸுக்கு அறிமுகமான. எனக்கு வந்து ஒரு எழுத்தாளனுடைய வரலாறு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இடசாரியா வலசாரியா என்பது எனக்கு முக்கியமில்லை. அவருடைய இனம், மதம், மொழி, என்ன வேலை பார்க்குறாரு, ஐடி செக்டரா என்ன செக்டருங்கிறது எனக்கு முக்கியமில்லை. அந்த விவரத்தை எல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு நாம் இன்று சங்கப்புலவர்களை வாசிப்பதில்லை. அவன் என்ன வேலை பார்த்தான், எங்கே வாழ்ந்தான், கல்யாணம் ஆனவனா, பிள்ளை குட்டி இருந்ததா, எப்படி செத்தான், எதுவும் தெரியாது நமக்கு. அவன் நமக்கு தந்து விட்டு போன அந்த நான்கு வரி, ஆறு வரி, எட்டு வரி தான். அப்படித்தான் கார்ல் மார்க்ஸினுடைய அண்மையில் வெளியான ஒரு சிறுகதையை நான் படித்தேன். படுகை உயிர்மெய்யில் வெளியாக இருந்தது. நான் வாசித்த கையுடன் என்னை மிகுந்த அதிர்வுக்கு ஆளாக்குகிற எந்த படைப்பாளியுடைய எழுத்தாக இருந்தாலும் முடிந்தால் அவருடைய தொடர்பு எண்கள் என் கையில் இருந்தால் நான் கூப்பிட்டு பேசுவேன். ரெண்டு வார்த்தை நல்லதாக சொல்லுவேன், நல்லா பண்ணியிருக்கீங்க தம்பி அப்படின்ட்டு. கார்ல் மார்க்ஸ் எனக்கு அறிமுகம் இல்லை, அவருடைய தொடர்பு எண்ணும் என் கைவசம் கிடையாது. நான் மனுஷ்யபுத்திரனை கூப்பிட்டு அவருடன் பேசினேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு த்ரில்லருடைய நேச்சருடைய ஒரு கதை அது. தலைமறைவாக அலைகிற குற்றவாளிகளை தேடி பிடிக்கிற காவலர்களுடைய முயற்சியை பற்றிய கட்டுரை பற்றிய க கதை. எந்த ஒரு இரண்டு முதல் இரண்டு வரிகளை வாசிக்க ஆரம்பித்த எவரும் கதையை முடிக்காமல் கீழ வைக்க முடியாது. அதுக்காக இது ஒரு டிடெக்டிவ் த்ரில்லர் அப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. மிகுந்த நுட்பங்களோடு எழுதப்பட்ட ஒரு கதை. ஒரு பெண்ணை சேர்த்து பிடிக்கிறாங்க. உண்மையிலேயே போலீஸ்காரங்க வந்து கிரிமினல் பின்புலமுள்ள அல்லது கிரிமினல் பின்புலம் உள்ளதென்று நம்பப்படுகிற எந்த பெண்ணை பார்த்தாலும் பேண்ட்டினுடைய சிப்பை தான் முதல்ல வைப்பாங்க. அதான் நம்முடைய சினிமாவில் காட்டுகிற, இலக்கியத்தில் காட்டுகிற நமக்கு இருக்கிற முன்னுதாரணங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக உயர்ந்த போலீஸ் அதிகாரிகளுடைய ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங்கில் அவங்கள அட்ரஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. நான் சொன்னேன், உங்களை வந்து நாங்கள் எங்களை நண்பன் அறிமுகப்படுத்துகிறாங்க, ஆனால் நீங்கள் எனக்கு எங்களுக்கு உண்மையிலேயே நண்பர்களாக இருக்கிறாங்களா இருக்கிறீங்களா? எந்த சினிமாவை பார்த்தாலும் எந்த நாவலை பார்த்தாலும் கிரிமினலுக்கு சற்றும் குறைவில்லாத கிரிமினல்களாக தானே உங்களை காட்டுறாங்க, அது பற்றி உங்களுக்கு ஒரு பிராதம் இல்லையா அப்படின்னு கேட்டேன். ஒருத்தன் வந்து சாக்ஸிலிருந்து நாட்டு துப்பாக்கி எடுக்கிறான். உடனே அந்த எஸ்பி வந்து மகாராஷ்டிரியன், அவர் இந்த சினிமாவுக்கு பேரை சொல்கிறார் என்கிட்ட. அதுபோல தான் பார்க்குறோம். இந்த குறிப்பிட்ட கதையில், படுகைங்கிற கதையில் அந்த பெண் மீதான ஒரு வன்புணர்வு நிகழும் என்று எந்த வாசகனும் எதிர்பார்ப்பான். அந்த பெண்ணை பிடிச்சி தள்ளிட்டு போகிற போது ப்ளவுஸ் கிழிச்சாச்சு, சாரியை பாதியை கிழிச்சு இன்ஸ்பெக்டர் காயம்பட்ட இன்ஸ்பெக்டர் கட்டு போட்டாச்சு. அவள் நடக்கிற போது, ஆற்று மணலில் நடக்கிற போது, அவர் நடக்கிற ஆற்றங்கரையில் மணல் இருந்தது. நடக்கிற போது கால்களை அகல விரித்து நடக்கிற போது தன் இரண்டு கால்களாலும் மணலை சீத்து சீத்து, அவர் பயன்படுத்துகிற சொல், தன்னுடைய யோனியை நிரப்பி கொண்டாள் அப்படின்னு ஒரு வரி எழுதுறார். அந்த இடத்துல அந்த வரி நின்று போயிடும். அதுக்கப்புறம் அது வாசகனுடைய கற்பனைக்கு விடப்படுகிறது. அது எதுக்காக அதை செய்யணும், ஏன் அதை செய்யணும், இப்படியான பல நுட்பங்கள் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு கதையில் நான் அந்த பிளர்பில் கூட சொல்லியிருப்பேன். யாரு நீர் கழிந்தன்ன இளமை அப்படின்னு கலித்தொகையில் ஒரு வரி இருக்குது. யாருன்னா ஆறு. ஒரு ஆற்றினுடைய பெருவெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவர்களுடைய ஆற்றினுடைய நீர் எவ்வளவு வேகமாக வழிந்து ஓடிவிடுமோ அதுபோல இளமை கழிந்து விட்டதுங்கிறடைய ஒரு பொருளுடைய ஒரு வரி இருக்குது. இது ஒரு சாதாரணமான ஒரு சிறுகதையாசிரியன் எழுதுவது என்பது அவ்வளவு லேசான விஷயம் அல்ல. நான் தொடர்ந்து படித்து கொண்டிருக்கிறவன், சூழலில் இயங்கி கொண்டிருக்கிறவன், சிறுகதைகள் அதிகமாக எழுதாவிட்டாலும் கூட வாசித்து கொண்டிருக்கிறவன், எல்லாரையும் காய்தல் ஓத்தலின்றி கவனித்து கொண்டிருக்கிறவன். அப்போ வந்து எனக்கு கார்ல் மார்க்ஸ்கிட்ட ஒரு தனித்துவம் தென்பட்டது. அவர் பயன்படுத்துகிற மொழி, அவர் கையாளுகிற கருக்கள், பாசாங்கில்லாத ஒரு மொழி அவர் கைவசம் இருக்குது. அப்புறம் உரைநடைகள், உரையாடல் வந்து ரொம்ப சிறப்பால் அவரால் எழுத முடியுது. உரையாடல் எழுதுவது என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளவு ஈஸியான ஒரு வேலை அல்ல. ஒரு ஒரு புனைவெழுத்தாளனுக்கு உரையாடல் எழுதுவது என்பது ஒரு சேலஞ்ச்.
இங்கே முக்கியமான ஆங்கில திரைப்படங்கள் பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி மூன்று சொல்லில் இருக்குமானால் பதில் இரண்டு சொல்லில் இருக்கும். அடுத்த பதில் ஒரு சொல்லில் முடிஞ்சு போயிடும், அதில் உரையாடல் முடிஞ்சிடும். இதற்கு ஒரு தனித்த சாமர்த்தியம் வேணும். வாழ்க்கை பற்றிய அனுபவம் இல்லாமல் நீங்கள் உரையாடல் எழுத முடியாது. சுமித்ராங்கிற அந்த கதை பற்றி Manushya Puthiran சொன்னார். இது மாதிரியான ஒரு கதையை வந்து தி தி ஜானகிராமன்கிற மாதிரியான கலைஞன் மாத்திரம்தான் தமிழில் அட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இது மாதிரியான கதைகளை பேச முற்படுவது கூட அவ்வளவு எளிதான விஷயங்கள் அல்ல. அம்மா மகள் உறவு பற்றி ஒரு கதை இருக்குது. எல்லா குடும்பத்து பெண்களுடைய நிலைமையும் அப்படித்தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்தித்தாளில் பார்த்துருக்கலாம், மொத்தம் தமிழ்நாட்டில் பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சைகள் உட்பட எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து வேட்புமனுக்கள் தாக்கப்பட் தாக்கல் செய்யப்பட்டு ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதில் பெண்கள் எத்தனை அப்படின்னு யாராவது வாசிச்சிங்களான்னு எனக்கு நினைவில் இல்லை, எனக்கு தெரியல. இந்த எண்ணூற்றி நாற்பத்தைந்து பேரில் அறுபத்தைந்து பேர் தான் பெண்கள். It's less than ten percent. அப்போ நூற்றி இருபத்தெட்டு கோடி இந்தியர்களில் பாதிக்கு மேற்பட்ட பெண்கள் வாழ்கிற ஒரு சமூகத்தில் சுதந்திரம் பெற்று எழுபது ஆண்டுகள் தாண்டி முப்பது பர்சன்ட்டுக்கே நம்ம போராடி கொண்டிருக்கிற காலத்தில் எண்ணூற்றி நாற்பத்தைந்தில் அறுபத்தைந்து தான் வருது அப்படின்னு சொன்னால் இன்னும் இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் ஆனால் கூட நாம் வந்து ஒரு விதமான உரிமையை எல்லையை எய்திவிட முடியாது என்று எனக்கு சொல்ல தோன்றுகிறது. இந்த பின்புலத்தில் அந்த கதையை பார்க்கணும். அந்த பெண் பெண் வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவர் கதையை விரிவாக சொன்னார். அதை நான் மறுபடியும் சொல்ல விரும்பலை. இந்த சூழலில் ஒரு சங்கப்பாட்டு ஒன்று இருக்குது. அது வந்து பல பதிப்புகளில் வன்பரணர் என்கிறவருடைய பேரில் இருக்குது. ஆனால் ஆய்வு பதிப்புகள் அது யாரோ பெயர் தெரியாத ஒரு புலவன் எழுதிய பாடல் அப்படின்னு சொல்லுது. களம் செய் கோவே களம் செய் கோவேன்னு தொடங்குகிற புறநானூற்று பாட்டு ஆறு வரி நீங்கள் போய் தேடி பார்த்து படிச்சுக்கலாம். அதில் ஒரு முக்கியமான விஷயம், கொடிய பாலையில் நடந்து வரும்போது என்னுடைய தலைவன் என்னுடைய கணவன் இறந்து போகிறான். ஆகவே முதுமக்கள் தாளியை செய்கிற குயவனே, நீ செய்கிற தாளியை சற்று பெரியதாக செய், வாய் அகன்றதாக. என்ன சொல்ல வர்றாவ? ஒருத்தனுக்கு ஒரு தாலிக்கு உண்டான எவ்வளவு இடத்துல எவ்வளவு ஸ்பேஸில் எவ்வளோ வால்யூமில் தாலி செய்யணும்னு குயவனுக்கு தெரியாதா? சற்று பெரியதாக செய், வாய் அகன்றதாக செய். ஏனெனில் ஒரு சகடத்தின், சகடம்னா வண்டி, சகடத்தின் ஆரக்காலில் ஒட்டி கொண்டு உருண்டு கொண்டிருக்கிற ஒரு பல்லியைப் போல நான் இத்தனை காலம் அவனுடன் வாழ்ந்திருக்கிறேன்.
ஆகவே களம் செய் கோவே, அந்த தாலியை கொஞ்சம் பெருசாக செய் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. இதை பாசிட்டிவாக ஒரே எழுதுகிற எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, கணவன் மீது அவ்வளவு பாசம், காதல், அவன் இறந்த பிறகு நான் உயிர் தரித்திருக்க முடியாது, நானும் இறந்து போவேன், ஆகவே எனக்கும் சேர்த்து ஒரு பெரிய தாலியாக பண்ணு, முதுமக்கள் தாலியை கொஞ்சம் பெரிய தாலியாக பண்ணு அப்படின்னு சொல்கிறா அப்படின்ட்டு. ஆனால் அந்த ஓமை வந்து அந்த விஷயத்தை மாத்திரம் சொல்லலை. நான் அவனோட எப்படி வாழ்ந்தேன், சகடத்தினுடைய ஆரக்காலில் இருந்து கொண்டு உருளுகிற ஒரு பல்லியை போல வாழ்ந்தேன், சிறு வெண் பல்லி. இப்போ இது ஒரு விசித்திரமான ஒரு ரத்தத்தை எனக்கு தருது. இந்த பெண்ணினுடைய கதையும் அப்படித்தான் இருக்கு எனக்கு. ஒரு பல்லி போல தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, பலர் பல்லி போல தான் வாழ்ந்துருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு ஒரு பலவிதமான எடுத்துக்காட்டுகளை நாம் வந்து சொந்த வாழ்க்கையிலிருந்தும் பிறருடைய வாழ்க்கையிலிருந்தும் நாம் சொல்ல முடியும். ராக்கெட் தாதாங்கிற கதையை சொன்னார் அவர். நான் பம்பாயில் பதினெட்டு வருஷம் வாழ்ந்தவன், அதில் பத்து வருஷம் பேச்சுலராக வாழ்ந்தவன். ஒரு பத்துக்கு எட்டு இருக்கிற அறையில் குளிக்கிறதுக்குன்னு ரெண்டடிக்கு ரெண்டு அடியில் ஒரு மோரி இருக்கும். அங்கன் அங்கணம்னு சொல்லுகிறோம் இல்லையா, அதெல்லாம் நீ மேலே கழுவிக்கலாம், மூஞ்சி கழுவிக்கலாம். பொதுவான கழிப்பறை, குளிப்பறை. இதில் இந்த இந்த அறையில் பத்து பேர் வாழ்வோம். பத்து பேரும் கல்யாணமாகாதவர்கள், இளைஞர்கள், பேச்சுலர்கள். ராக்கெட் தாதாவுடைய பிரச்சனை அதுதான். பலர் சொல்லுவாங்க, இப்போ கிறிஸ் கிறிஸ்து ஒரு உதாரணம் சொன்ன மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, உங்களில் பாவம் செய்யாதவர்கள் யாரேனும் இருந்தால் அவள் மீது கல்லறியுங்கள் அப்படின்ட்டு. நாம் ஒரு ஒரு நூதனமான சொற்களை வைத்துக்கொண்டு இந்த விஷயங்களை பாசாங்கு செய்து பேசிக்கொண்டிருக்கிறோம். Simple word masturbation. அதுக்கு கரப்புணர்ச்சி, கைப்புணர்ச்சி, சுயமைதுனம் அப்படின்னெல்லாம் சொற்கள் இருக்குது நமக்கு. நான் செஞ்சால் என் பையன் செய்வான் தானே. அப்படி செய்யாத வாழ்க்கையுடைய ஒருத்தன் உண்மையிலேயே சரியான ஆண்மகனாக வளர்ந்திருப்பானா? இதை நான் ஒரு கதை எழுதியிருக்கேன், வாலி சுக்ரீவன் அங்கதன் வதைப்படலம். இதை நான் எழுதி இருபது வருஷத்துக்கு மேல் இருக்கும். ஒரு வகுப்பறையில் பின்பக்கம் இருந்து கொண்டு மூணு பையங்க செய்துட்டு இருக்கிறானுங்க. பத்தாம் கிளாஸ் பதினொன்றாம் கிளாஸ் படிக்கிற பையங்க. தலைமை ஆசிரியர் ரூமுக்கு இழுத்துட்டு போகிறார் வகுப்பாசிரியர். தலைமை ஆசிரியர் உங்கள் அப்பன்களை கூட்டிகிட்டு வாங்கடா அப்படிங்கிறாரு. தகப்பனார்களை கூட்டி கொண்டு வந்து நிற்கிற போது தகப்பனாரை பார்த்து ரெண்டு பேரும் கொஞ்சம் வசதியானவங்க அமைதியாக என் பையன்ட்டு சொல்லி வைக்கிறாங்க, ஐயா இனிமேல் செய்ய மாட்டான், குறைஞ்சபட்சம் வகுப்பறையில் செய்ய மாட்டான், அந்த உறுதியை நான் உங்களுக்கு தர்றேன். ஆனால் அதில் ஒரு தகப்பன் கூலி தொழிலாளன் திருப்பி கேட்குறேன், ஏன் ஓய் நீர் செஞ்சது இல்லையா ஓய்?
அப்போ நீங்கள் ராக்கெட் தாதாவுடைய பிரச்சனையை நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். இது தனியாக வாழ்கிறவர்கள், இது ஒன்றும் பெரிய உலகத்தை வந்து நாம் வந்து இந்த கெட்ட வார்த்தை பொது வெளியில் பயன்படுத்த தகாத வார்த்தைன்னு மறைச்சு மறைச்சே ஒரு பையான பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். பிரிஷ்டம்னு சொன்னால் அந்த மொழிக்குள்ள அது தப்பு கிடையாது, பட்டக்ஸ்ன்னு சொன்னால் தப்பு கிடையாது, குண்டின்னு சொன்னால் தப்பு. எனக்கு மூன்றரை வயசில் ஒரு பேரன் இருக்கான், அஞ்சரை வயசில் ஒரு பேரன் இருக்கான். நான் சொன்னேன்னா என் மகன் என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவா, என் மனைவி என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவா. குய்யம்னு ஒரு சொல் இருக்குது தமிழில். அதுபோல் புணர்ச்சி சொல்லலாம், கலவி சொல்லலாம். நவீன எழுத்தாளர்கள் பலரும் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அவள் மேல் அவன் படர்ந்தான், இயங்கினான். What the hell is this? பிளைனாக சொல்லிட்டு போயேன். பனை மரத்தில் ஆண்பனை பெண்மனைன்னு ரெண்டு இருக்குது. ஆண்பனையினுடைய கதிர் வரும், கதிரிலிருந்து பூ வரும். நம்ம சோழ சேர சோழ பாண்டிய மன்னர்களுடைய மாலைகள் பற்றி நமக்கு எடுத்துக்காட்டுகள் இருக்குது. பனம்பூ மாலை, வேப்பம்பூ மாலை, ஆத்திப்பூ மாலை, ஆறு என்கிற ஆத்தி. ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தேன் தூர்தர்ஷனில் ராத்திரி பதினொன்றரை மணிக்கு மேலே, சேர சோழ மன்னர் மன்னர்களுடைய மாலைகளை பற்றிய டாக்குமெண்ட்ரி. ஒருத்தன் வேப்பம்பூ மாலை போட்டிருக்கான், பங்குனி மாதம் இது, வேப்பம்பூ பூத்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருத்தன் ஆறுங்கிற ஆத்திங்கிறத மாலையை போட்டு வருதான். ஒருத்தன் பனம்பூ மாலையை போட்டு வந்திருக்கான். அவன் வந்து பனை பனங்கதிர்களை மாலையாக போட்டு வந்திருக்கான். பனங்கதிருங்கிறது இவ்வளோ நீளத்தில் கிடக்கும், அதிலிருந்து வேப்பம்பூ மாதிரி முகிழ்த்து வரும் பனம்பூ. அது தெரியல அவனுக்கு. நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அந்த பனங்கதிருக்கு பழைய தமிழ் சொல் பனம் பிடுக்கு. சங்க இலக்கியம் கையாண்டிருக்கு, லெக்சிகனில் இருக்குது, பல அகராதிகளில் இருக்குது. இதை அவன் மொழிக்குள்ளே புழங்குறதுல உனக்கு என்ன கஷ்டம்? ஆக இந்த ராக்கெட் தாதாவுடைய பிரச்சனையை வச்சு அவரை கலாட்டா தான் பண்ணுறாங்க, யாரும் அஃபென்சிவாக எடுத்துக்கிறது இல்லை. அவர் ஏதோ சின்ன வயசில் பண்ணியிருப்பார், ஏன் வயசான பிறகு பண்ணால் தான் என்ன? இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளை எழுதுவதற்கு ஒரு துணிச்சல் வேணும், ஒரு தெளிவு வேணும், ஒரு சரியான பார்வை வேணும். இந்த இந்த கதையை பார்க்குற போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு வந்து பிடிஎஃப் ஃபார்மில் அந்த புத்தகம் வந்தபோது அதனுடைய தலைப்பை பார்த்து இது என்ன ராக்கெட் தாதான்னு பேர் வச்சுருக்காரு அப்படின்னு நான் யோசித்தேன். அந்த கதையை வாசித்த பிறகு இந்த தொகுப்பினுடைய தலைப்பு கதையாக இருப்பதற்கு இதற்கு எல்லா தகுதியும் உண்டு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பொய்யாத்தான் வாழ்ந்துருக்கிறோம், பொய்யான சொற்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். பேராசிரியர் அருளின்னு ஒருத்தர் இருக்கார், தொல்லியல் துறையிலிருந்து ஓய்வு பெற்றவர். நாலு வால்யூமில் இவை தமிழ் அல்ல என்னும் அயற்சொல் அகராதி எழுதியிருக்காரு. இருபதனாயிரம் வார்த்தைகள், இருபதனாயிரம் வார்த்தைகள் சொற்கள் தமிழுக்குள்ள இருபத்தேழு மொழிகளினுடைய சொற்களாக கிடக்குது. அவர் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாரு. உவத்தல்னு தமிழில் ஒரு சொல் இருக்குது. உவத்தல், மகிழ்ச்சியாக இருத்தல். பேரகராதியில் போய் தேடி பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் மகிழ்ச்சியாக இருத்தல், உவத்தல். இதை மனசுக்குள்ளே ஒரு நாலு தரம் சொல்லி பாருங்க.
உங்களுக்கு அந்த சொல் சரியாக வந்து கிடைக்கும். இது எப்படி கெட்ட வார்த்தையாகும்? அப்போ எங்கள் அம்மையும் அப்பாவும் கெட்ட வார்த்தை செய்து தானே நான் பிறந்திருக்கேன். அப்படி இப்படி வந்து பல விதமான போலிகளை சுமந்து கொண்டிருக்கிற இந்த மனித வாழ்க்கையில் இந்த போலிகளுக்கு எதிரான அவர் தொடுக்கிற ஒரு போராக இதனுடைய பல சிறுகதைகளை நான் பார்க்குறேன். கிறக்கம்னு ஒரு கதை, Manushya Puthiran குறிப்பிடாத கதை. நான் வந்து எழுபத்தி ரெண்டு இருபத்தெட்டும் பத்தொம்பதும் நாற்பத்தேழு வருஷமாக குடிக்கிறவன். எனக்கு அதை பற்றி ஒரு இதுவும் இல்லை. என் கிட்னி ஆரோக்கியமாக தான் இருக்குது. ஒரு வெக்கமும் இல்லை. சா சாருவோட சேர்ந்து குடிச்சிருக்கேன், அமீதோட சேர்ந்து குடிச்சிருக்கேன். தமிழ்நாட்டில் கானாசு, நகுலன், சுந்தர ராமசாமி இப்போ பேர் பெட்டியை தர பெரிய பட்டியல் தரலாம். எனக்கு ஒரு உத்தேசம் இருக்குது அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதுறதுக்கு. இது வந்து பொண்டாட்டிக்கு தெரியாத சமாச்சாரம் கிடையாது. இலக்கியவாதிகளில் பலர் வந்து இலக்கிய கூட்டங்கள் கருத்தரங்குக்கு வருவதற்கு முக்கியமான காரணமே இதுக்கு அப்புறம் நடக்கிற நிகழ்ச்சிக்காகத்தான். ஏன்னா வீட்டில் நீங்கள் குப்பி எடுத்துகிட்டு போக முடியாது. எங்கள் அத்தான் ஒருத்தர் வந்து அக்கேஷ்னலி ஹோட்டலில் இது வெளியே போய் குடிக்கிறவர். நான் அவருக்கு ஒரு நாள் ஒரு பீர் பாட்டில் வாங்கி வீட்டில் கொடுத்தேன். என் என் தங்கச்சி வந்து குய்யோ முறையோன்னு முதல்ல அம்பு போனதெல்லாம் குடிச்சிட்டு இருந்தார், இப்போ இவ்வளோ பெரிய காட்டில் பாட்டில் குடிக்க போகிறாரு. இப்படியான சூழலில் இந்த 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 டாஸ்மாக் கதை நீங்கள் எங்கே போனாலும் சந்திக்கலாம். நான் தொழில் நிமித்தம் ஈரோடு போகிற போது ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பார், டாஸ்மாக் பார். ஆனால் என்னுடைய அட்வைஸ், தமிழ்நாட்டினுடைய சரக்கு அது ஆளுங்கட்சிக்காரன் சப்ளை பண்ணாலும் சரி, எதிர்கட்சிக்காரன் சப்ளை பண் பண்ணாலும் சரி, அமைச்சரானாலும் சரி, தலைவரானாலும் சரி, அஞ்சு வருஷம் தொடர்ந்து டெய்லி குவார்ட்டர் குடிச்சிங்கன்னா அஞ்சாவது வருஷம் you lose your erection. இது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் I won't advise you. வேணும்னா இந்த பக்கம் கர்நாடகாவுக்கு போய் வாங்கிக்கிங்க, கேரளாவுக்குள்ள போய் வாங்கிக்கிங்க, பாண்டிச்சேரிக்கு போங்க. நான் அதுதான் பண்ணிகிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கில் நான் குடிக்கிறத நிறுத்தி பல வருஷம் ஆச்சு. ஈரோட்டில் என்னுடைய வேலை முடிஞ்சு திரும்புகிற போது டாஸ்மாக்கில் போய் நான் உட்காந்துருக்கேன். Old Monk quarter. நான் குவார்ட்டர் ஃபுல்லாக குடிக்க மாட்டேன். பாதியை குடிச்சிட்டு பாதியை பைக்கு கொண்டு போயிடுவேன். என் பொண்டாட்டி ஒன்றும் சண்டைக்கும் வர மாட்டான். எனக்கு வந்து வீட்டில் வந்து என் என் பேரனை கூட்டிகிட்டு என் மகா வந்து சர்பத் வாங்க போகிறான் முன் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி. அவன் கடை அவன் அம்மாட்ட கேட்குறான், அம்மா பாந்தியா விஸ்கியாங்கிறான். மூன்றரை வயசுக்காரன். அவனுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஒரு சொட்டு நாக்கில் வச்சு தடவுவேன். ஒருத்தன் வேண்டாம் தாத்தா கசக்கும்பான், இன்னொருத்தன் பரவாயில்லன்னு அவன் அம்மா கிட்டே போய் நிற்பான், தாத்தா கிட்டே போனியாடான்னு அவன் கேட்பான். எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இந்த ஈரோடு டாஸ்மாக்கில் உட்காந்துருக்கேன்.
சுண்டல், என்னுடைய சோடா, என்னுடைய ட்ரிப்பிள் இது ஓல்டு மங்கு. என் எதிர ஒருத்தர் வந்து உட்கார்ந்தார். அவர் எங்கிட்ட என்னுடைய தண்ணியை எடுத்துக்கிட்டு என்னுடைய சுண்டலை சாப்பிட்டு அவருடைய குவாட்டரை வச்சுட்டு ஒரு முக்கால் மணி நேரம் உரையாடுறாரு. அவர் பேசுகிற மொழி எனக்கு தெரியல. முக்கால் மணி நேரம் கண்ணீர் மல்க என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு அவருடைய வருத்தம் புரியுது, ஆனால் பிரச்சனை புரியல. அவர் எதுக்காக என்கிட்ட மன்றாடுகிறாரு? ஒருவேளை நான் கிறிஸ்துவனுடைய ஒரு அவதாரமாக வந்து உட்கார்ந்துருக்கேன் போல் இருக்குங்க நினச்சிட்டாரோ? அது மாதிரி நீங்கள் பல விசித்திரமான குணாம்சங்களை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். நுணுக்கமாக சில விஷயங்கள் சொல்கிறாரு. அதிலிருந்து இப்போ நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் விவி ஒரு இருபது எம்எல்ஐ நீங்கள் உறிஞ்சிக்கிட்டு அதில் நீங்கள் டூப்ளிகேட் சேர்த்துற முடியும். அரசாங்கம் திட்டமிட்டு செய்கிற வேலைகள் இது. அரசாங்கம்னா அரசாங்கத்தினுடைய ஒப்பந்தக்காரர்கள். அது அது தெரி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சீலை ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் சொல்கிறாரு. வண்ணதாசன் ஒரு கதையில் சொல்லுவார், ஒரு வேசி தன்னுடைய தொழிலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற பதி போகுது, ஒரு வெத்தலைப்பாக்கு கடையில் இருந்து கொக்கோ கோலா ஃபேண்டா இந்த பாட்டில் இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு பையன் ஒரு பாட்டிலில் ஊற்றி அது ஒரு கா பாட்டில் தேத்தி குடிச்சிட்ருப்பான். அவள் கேட்குறான் அவன்கிட்ட, ஏன்டா காசு சம்பாதிக்கிறதில்ல முழுசாக தான் வாங்கி குடியேன், ஏன் இந்த எச்சியை போட்டு குடிச்சிட்ருக்க அப்படின்னு கேட்பான். அதுபோல் இந்த டாஸ்மாக் பார்களில் மிச்சம் வச்சுட்டு போகிற குவார்ட்டரில் வந்து எனக்கு இவ்வளோ புகழ்னு வச்சுட்டு போகிறேன், இதை சேகரித்து வித்துடுறாங்க. எங்களை ஒரு ஸ்டோர் கீப்பர் வேலை பார்த்தான், திருச்சூர்காரன். சாயங்காலம் போகிற போது பார் வாசல் நின்றுட்டுருப்பான். ஏண்டா அப்படின்னு கேட்டால் அவனுக்கு வந்து குவார்ட்டர் வேண்டாம், அதில் கட்டிங் பாதி போதும், மிச்சத்தை வீட்டுக்கும் கொண்டு போக முடியாது, சும்மாவும் விட்டுட்டு போக முடியாது. இன்னொரு பார்ட்னர் வர்ற வரைக்கும் அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நின்றுட்டு இருப்பான். இது மாதிரி எவ்வளவு அனுபவங்கள் இதை பற்றி பேச முடியுமோ அவ்வளவு அனுபவங்களையும் அவர் பேசுகிறார். அவன் காலையிலே வீட்டுக்கு அன்னைக்கு சண்டேன்னா நம்ம நாட்டில் வந்து எல்லாருக்கும் அன்னைக்கு மட்டன் சமைச்சாகணும், அல்லது சிக்கன் சமைச்சாகணும், அல்லது மீன் வாங்கி ஆகணும். சண்டே அது வந்து ஒரு தேவாலயத்தில் தொழ போகிறது மாதிரி அவ்வளோ முக்கியமான விஷயம். சண்டேன்னா நான்வெஜ் நீங்கள் வாங்கி ஆகணும். இதில் இருந்து எப்படி அந்த நாள் முழுக்க அவன் செலவு பண்ணுறாங்கிற விஷயத்த ஒரு அற்புதமான கதையாக சொல்கிறார். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு வந்து நேற்று எழுதப்படுகிற ப வெளியான கதையை கூட இன்றைக்கி படிக்கிறவன் நான். அப்படியான சூழலில் குறிப்பிட்ட சில நண்பர்களுடைய கதைகளை வாசிக்கிற போது எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குது. செவ்விலக்கிய தமிழில் சொன்னால் வாகு வலயங்கள் இற்று வீழ்ந்தன என்று சொல்லுகிற மாதிரி இருக்குது. ரொம்ப அற்புதமான எழுத்து, பாசாங்கில்லாத எழுத்து, இயல்பான நடையில் இருக்குது, நல்ல தமிழில் இருக்குது. அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த பதினோரு கதைகளில் கடைசி கதையை தவிர, இதை நீங்கள் ஒரு விமர்சனமாக கூட வச்சுக்கலாம், கடைசி கவிதையை தவிர தன்னை நிறுவுவதற்கான முயற்சியற்ற கதைகளாக இருக்குது. பலர் வந்து சிறுகதைகள் மூலம் நான் எவ்வளவு பெரிய ஆள் பாரு, என் மீசை எவ்வளோ பெருசாக இருக்குது, வாமு அவர் சேதுராமன் மாதிரி, இப்படி நிறுவுவதற்காக எழுதி கொண்டிருக்கிறார்கள். இயல்பான ஒரு எழுத்து வந்து ஒரு கலைஞனுக்கு தான் சாத்தியமாகும். ஒரு சக கலைஞனை கண்டுகொண்ட ஒரு மகிழ்ச்சி இருக்கு எனக்கு. நான் ஒரு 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 முக்கியமான போட்டிக்காக ஒரு பன்னிரெண்டு நாவல்களை தொடர்ந்து வாசிச்சுட்டு இருக்கேன். இன்னும் அன்பப்ளிஷ்டு நாவல்ஸ் எட்டு நாவல் படித்தாச்சு. இன்னும் நாவல் நாலு நாவல் நான் வாசிக்கணும். வாசிக்கிற போதே தோணுது நமக்கு, இது வந்து அதாவது நீங்கள் ஒரு காஃபி நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு ரெண்டு லிட்டர் குடிச்சிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிப்பில் தெரியும் உங்களுக்கு. கி ராஜநாராயணன் எழுதுவார், அந்த மா மோந்து பார்த்துட்டே இது இந்த ஊர் கல்லுன்னு அதுக்கு விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ண ஒருத்தன் அப்படின்னு கீரா எழுதியிருக்காரு. ஸோ இந்த எழுத்துக்களை நாம் வந்து அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். இந்த எழுத்துக்களை அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும். சமீப காலமாக புத்தக தொழில் என்பது மனுஷபுத்திரனுக்கு தெரியும், அவ்வளவு ஆரோக்கியமானதாக இல்லை. தமிழனுடைய ஜனத்தொகை நாலு கோடி இருந்தபோது, மூன்றரை கோடி இருந்தபோது, கையால் அச்சுக்கோ அச்சுக்கோக்கப்பட்ட போது, கேலி ப்ரூஃபு பேஜ் ப்ரூஃபு பார்க்கப்பட்ட போது, பதினாறு பக்கத்துக்கான பாரங்கள் வடிவமைக்கப்பட்டப்பட்ட போது ஆயிரத்தி இருநூறு பிரதிகள் அடித்தோம் நாம். இப்போ இப்போ வந்து கிட்டத்தட்ட நாற்பது பிரதிகளுக்கு வந்து நிற்கிறோம்னு நினைக்கிறேன். ஜனத்தொகை ரெண்டு மடங்கு ஆன பிறகு. அப்போ இந்த சூழலில் இது யாருக்காக இதெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கிறோம், யாருக்காக மாஞ்சி மாஞ்சி செய்துக்கிட்டு இருக்கிறோம்? ஒரு ரைட்டர் என்கிட்ட கேட்டார், சார் எப்படிங்க ராயல்ட்டி கணக்கு வச்சுக்கிறதுன்ட்டு. நாற்பது நாற்பது காப்பியாக அவன் வந்து எத்தனை காப்பி அடித்தா அவனுக்கு ராயல்ட்டி வரும்? இது கூட இணைய எழுத்து, இணையம் அல்லாத எழுத்து அப்படி பார்க்கறதில்ல. நான் எழுத்து சரியாக வந்திருக்கா இல்லையா, நேர்மையாக இருக்கா இல்லையா, வாசிப்பு சுவாரஸ்யம் இருக்கா இல்லையா, is it readable or not, number one. Language நல்லா இருக்கா, உரையாடல்களில் ஒரு நேர்மை தெரியுதா, அவருடைய கொள்கைகளை சுமந்து கொண்டு வந்து அந்த கதைகள் மூலம் எனக்காக அதில் கவிழ்த்து வச்சுட்டு போகிறாரா, இல்லை இயல்பில் வருதா? இப்போ அவர் யாருன்னே தெரியாது எனக்கு. இன்றைக்கி தான் முதல் முறையாக வாழ்க்கையில் பார்க்குறேன். அடுத்த முறை ட்ரெயினில் போகிற போது, பஸ்ஸில் போகிற போது சந்தித்தா கூட எனக்கு அந்த முகம் ஞாபகம் இருக்கணும்னு ஒரு கட்டாயமும் கிடையாது. அப்படித்தான் வந்து எழுத்தை நம்ம பார்க்குறோம். பயோடேட்டா படிச்சுட்டு அல்ல நம்ம கதைகளை வாசிப்பது. பயோடேட்டா படிச்சுட்டு வாசிக்கிற கதைகள் பல கதைகள் பொய்யான கதைகளாக போயிட்டுருக்கு. இந்த சூழலில் வந்து இந்த மாதிரியான ஒரு புத்தக வெளியீடு, இந்த மாதிரியான கதைகளுடைய வரவு ரொம்ப தெம்பு தருவதாக இருக்குது எனக்கு. பல பேர் நெகட்டிவாக பேசுவாங்க, சமீப காலத்தில் தமிழ் எழுத்து ஒன்றும் அவ்வளோ ஆரோக்கியமாக இல்லை, நல்லா இல்லை, சொல்லும்படியாக இல்லை. ஒரு கதையில் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறாரு. ஏதோ ஒரு காரணத்துக்காக நிதி உதவி கேட்டு உதவி கேட்டு தன்னுடைய முன்னாள் காதலியினுடைய வீட்டுக்கு ஒருத்தன் வர்றான், விவசாயி. அவனுக்கு என்னவோ கஷ்டம்.
வீட்டுக்குள்ளே போகிறதுக்கே கூச்சமாக இருக்குது, அந்த அம்மாவை பார்க்குறது கூச்சமாக இருக்குது. சந்திச்சிட்டான். வாசலில் ஒரு பத்து வாழைக்கன்று கிடக்குது. ஏம்மா இது இங்கே கிடக்குதுன்னு கேட்குறான். இல்லை வாழைக்கண்ணை நடணும், ஆள் சொல்லி அனுப்பிச்சிருக்கோம் வரல. வீட்டில் மம்பட்டி இருக்கான்னு கேட்குறான். இருக்குன்னு சொல்கிறான். பத்து இடத்துல குழி தோண்டி அந்த வாழைக்கண்ணை நட்டு தண்ணி ஊற்றிட்டு கை காலை முகத்தை தொடச்சிட்டு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறான். அவன் அவன் கேட்க வந்த விஷயத்தை அவன் கேட்கல. இப்படி தான் வாழ்கிறான் கிராமத்து மனுஷன். அவனுக்கு அவமானமாக இருக்குது. நான் ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி காதலிச்ச ஒரு பெண்ணிட்ட வந்து எனக்கு கொஞ்சம் பண உதவி செய்ய பத்தாயிரரூவா கொடு, இருபதாயிரரூவா கே கொடுங்கிறது இப் இப்படி இருக்கிற மனம்தான் இயல்பான மனம். இதுக்குள்ளே நீங்கள் தத்துவ சாயம் ஆயிரம் ஏற்ற முடியும். அது ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதிலிருந்தே இது பெறப்படும். அந்த ஒளி எனக்கு கிடைக்கும். நல்ல வாசகனுக்கு நல்ல எழுத்தினுடைய ஒளி கிடைக்கும். அப்படி தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி தான் எழுத்தாளர்கள் உருவாகி வந்துட்டு இருக்கிறாங்க. கார்ல் மார்க்ஸ் மாதிரியான எழுத்தாளர் வந்து வருஷத்துக்கு பத்து பேர் பத்து பேர்லாம் வரமாட்டாங்க. இங்கே காத்திருக்கணும். பத்து பேர் பத்து வருஷத்துக்கு ஒரு ஆள் வந்தால் போதும். அதுக்கு மேலே வந்தாலும் இங்கே மொழி தாங்காது போல் இருக்கு. இங்கே யாருக்கு எழுதி என்னதை பண்ணுறது? என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் இந்த புத்தகத்தை வாசிக்க வாய்ப்பு இருந்தாலும் கூட நான் இதை விலை கொடுத்து நாளைக்கோ நாளன்னைக்கோ வாங்கி படிக்கிறேன் வேணாம். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
சுவைமிகு சங்கத்தமிழ் பாடல்களை அதன் பொருளோடு விளக்கி கூறியும், தொகுப்பிலுள்ள சிறுகதைகளின் உள்ளார்ந்த கருத்துக்களை எடுத்துக் கூறியும், இடையிடையே இனிமை மிகு நாஞ்சில் தமிழை தெளித்தும் சிறப்புரை வழங்கிய திரு நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு நன்றி.